ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உலகம் முழுவதும் உள்ள பாதுகாப்பு அமைப்புகள் நடுங்கி கிடக்கின்றன அந்த ஒரு நாட்டின் ஒரு ஆயுதத்தை பார்த்து. இந்த ஆயுதம் வானில் பறந்தால் அதை தடுக்க உலகில் ஒருவரும் இல்லை. அது ஒரு கண்ணாடி போல ரேடரில் மறைந்து ஒரு குண்டு போல விழும் என்று கூறுகின்றார்கள். அந்த ஆயுதத்தின் பெயர்தான் Fattah 1. ஈரானின் மிக பேரழிவுக்குரிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணை இந்த Fattah 1. இஸ்ரேலை நடுங்குகின்றது, அமெரிக்காவை பதறுகிறது. ஆனால் இந்த ஏவுகணை எப்படி இயங்குகின்றது, இதன் விசித்திர திறன்கள் என்ன, இஸ்ரேல் இதனை எதிர்கொள்ள முடியுமா என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் தற்பொழுது பார்க்க இருக்கின்றோம். நான் உங்கள் குணரத்னம் மாரமணன். கடந்த 2023 தான் Fattah 1 ஏவுகணையை ஈரான் உலகிற்கு காண்பித்தது. இது ஒரு சாதாரண ஏவுகணை இல்லை நண்பர்களே, இது ஒரு ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் மிசைல்ஸ், அதாவது மின்னலின் வேகத்தை விட வேகமானது இந்த ஏவுகணை. இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலினுடைய வேகம் மேக் 13, அதாவது சுமார் 16,000 கிலோமீட்டர்கள், மணித்தியாலத்துக்கு 16,000 கிலோமீட்டர்களை இது துல்லியமாக கடக்கக்கூடியது. இதனுடைய ரேஞ்ச் பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கிறது. இதனுடைய ரேஞ்ச் 1400 தொடக்கம் 1500 கிலோமீட்டர்கள் என்று ஈரான் சொல்கிறது. ஆனால் இது 2500 தொடக்கம் 3000 கிலோமீட்டர்களை எட்டக்கூடியது என்று இஸ்ரேல் கூறுகின்றது. இந்த Fattah 1 முட்டாளாக்கும் ஏவுகணை என்று எதிரிகள் கூறுகின்றார்கள். ஏனெனில் இது நேராக செல்லாது. மற்ற ஏவுகணைகள் போலன்றி இது வளைந்து நெளிந்து இடது புறமாகவும் வலது புறமாகவும் பறக்கக்கூடிய சக்தி இந்த Fattah 1க்கு இருக்கின்றது. AI தொழில்நுட்பத்துடன் ஈரான் வடிவமைத்திருக்கின்ற ஈரானுடைய கவச குண்டலம் என்று இதனை கூறலாம். ஒருவேளை ஈரான் இந்த Fattah 1 ஏவுகணையை ஈரானிலிருந்து ஏவினால் இது தனது எதிரி நாடுகள் அல்லது அண்டை நாடுகளை எத்தனை நிமிடங்களில் தாக்கும் என்று நாங்கள் தற்பொழுது பார்க்கலாம். ஈரானின் பரம எதிரியான இஸ்ரேல் ஈரானிலிருந்து சுமார் 1200 தொடக்கம் 1300 கிலோமீட்டர்கள் தூரத்தில் இருக்கின்றது. ஈரான் தனது Fattah 1 ஏவுகணையை இஸ்ரேலினுடைய டெல் அவிவ் நகரத்தின் மீது ஏவினால் இந்த ஏவுகணை சரியாக 4.9 நிமிடங்கள், அதாவது 4 நிமிடங்களில் இஸ்ரேலை சென்று தாக்கும். அடுத்ததாக இந்த Fattah 1 ரேஞ்சுக்குள் இருக்கின்ற இன்னொரு நாடு சவுதி அரேபியா. சவுதி அரேபியாவினுடைய ரியாத், ஈரானுக்கும் ரியாத்துக்கும் இடையிலான தூரம் வெறும் 1100 தொடக்கம் 1200 கிலோமீட்டர்கள். ஈரானிலிருந்து சவுதி அரேபியாவை நோக்கி ஈரான் Fattah 1 ஏவினால் இது வெறும் 4.3 நிமிடங்களில் சவுதி அரேபியாவை சென்று தாக்கும். அதேபோல கட்டார், கட்டாரிற்கும் ஈரானுக்கும் இடையிலான தூரம் வெறும் 1100 கிலோமீட்டர்களான். 1000 தொடக்கம் 1100 கிலோமீட்டர்கள். கட்டாரை ஈரான் Fattah 1 வைத்து தாக்கினால் 3.9 நிமிடங்கள், அதாவது 3 நிமிடங்களில் கட்டாரை Fattah 1 சென்றடையும். அதே நேரம் பாகிஸ்தானும் இந்த Fattah 1 எல்லைக்குள் வருகின்றது. ஈரான் இஸ்லாமாபாத்துக்கு இடையிலான தூரம் 1400 தொடக்கம் 1500 கிலோமீட்டர்கள். ஒருவேளை ஈரான் பாகிஸ்தானை குறிவைத்து Fattah 1 ஏவினால் இது 5.4 நிமிடங்களில் பாகிஸ்தானை வந்தடையும். அடுத்ததாக துபாய். துபாய்க்கும் ஈரானுக்கும் இடையிலான தூரம் வெறும் 600 தொடக்கம் 700 கிலோமீட்டர்கள். ஒருவேளை ஈரான் துபாயை நோக்கி Fattah 1 அனுப்பினால் இது 2.4 நிமிடங்கள், வெறும் 3 நிமிடங்களுக்குள் துபாயை சென்றடையும். ஈரானுடைய உத்தியோகபூர்வ தகவலின்படி இந்தியா Fattah 1 ஏவுகணையின் ரேஞ்சுக்குள் வரவில்லை. ஆனால் இஸ்ரேலினுடைய தகவலின்படி Fattah 1 ரேஞ்சுக்குள் இந்தியா வருகின்றது. அதே நேரம் Pakistan, Dubai, Saudi Arabia, Qatar மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகள் Fattah 1 தாக்கப்பட்டால், அதனுடைய வரம்புக்குள் சென்று அது தாக்கினால் அதிகபட்சமாக ஃபெட்டா இந்த நாடுகளை 2.5 நிமிடங்கள் முதல் 5.5 நிமிடங்களில் சென்று தாக்கக்கூடிய பலன்மையை கொண்டதாக இருக்கின்றது. உங்களுடைய மனங்களில் இன்னும் ஒரு கேள்வி எழலாம். இஸ்ரேலிடமும் அமெரிக்காவிடம் தான் மிகவும் சக்தி வாய்ந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கிறது, அதனை கொண்டு இந்த Fattah 1 வழிமறித்து இடைமறித்து அழிக்க முடியாதா என்று. இஸ்ரேலிடம் இருக்கின்ற Iron Dome, David Sling, Arrow 3 போன்ற அற்புதமான அந்த ஏவுகணை தடுப்பு அமைப்புகளால் கூட இந்த Fattah 1 தடுக்க முடியாது நண்பர்களே. Fattah 1 பொறுத்தவரை இது வானில் பறக்கின்ற போது வெறும் 90 நொடியில் எதிரியினுடைய இலக்கை அடைந்து தாக்கக்கூடியது. இந்த காரணத்தின் காரணமாகத்தான் இஸ்ரேல் பயத்தில் Fattah 1 ஏவப்பட்டது என்ற செய்தி அறிந்தவுடன் அடுத்த மணி நேரமே வான்வெளி அனைத்தையும் பூட்டிவிட்டது. ஈரான் என்ன கூறுகின்றது தெரியுமா? இஸ்ரேலும் அமெரிக்காவும் எங்களை சுற்றி வளைத்திருக்கின்றன. Fattah 1 எங்களது தற்பாதுகாப்புக்கு தேவை. உண்மையில் இது ஒரு தாக்கும் ஆயுதம். எப்போது வேண்டுமானாலும் மத்திய இஸ்ரேலின் விமான தளங்கள், அணு ஆயுத களஞ்சியங்கள், இராணுவ கட்டடங்கள் மீது ஈரான் இதை வைத்து தாக்க முடியும். கைஃபா, தெல் அவீவ் விமானப்படை தளங்கள், நெவாத்ரம் ஏர்பேஸ், பிலிஸ் அணு உலைக்கு அருகில் போன்ற பல்வேறு இலக்குகளை நிர்ணயித்து ஈரான் இந்த Fattah 1 வைத்து தாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இஸ்ரேல் மட்டுமில்லை, ஈரானின் Fattah 1 கொண்டு கடற்கரை நாடுகள், அமெரிக்க தளங்கள், அத்துடன் இந்தோ பசிபிக் பகுதியில் தாக்கம் தூரத்தில் இருக்கின்ற பல்வேறு நாடுகளை இந்த Fattah 1 தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
இதனால் தான் உலகம் சொல்கிறது, ஈரானிடம் அணு ஆயுதம் இல்லை என்றால் கூட Fattah 1 இருக்கின்றது என்று உலகம் இந்த Fattah 1 பார்த்து அஞ்சுகின்றது. ஒரு நாள் Fattah 1 பறக்கும் நேரத்தில் உலகம் நிச்சயமாக மூச்சை இழக்கும். ஏனெனில் இது வேறு ஒரு ஏவுகணை அல்ல நண்பர்களே, இது ஒரு அறிகுறி. ஓர் போர் தொடங்கப் போகின்றது என்பதை சொல்வதற்கான ஒரு அறிகுறி. இதை உருவாக்கிய ஈரான், இதை தடுக்க முடியாத இஸ்ரேல், உலக நாடுகள் பயத்தில் உறைந்து போயிருக்கின்றன. மிகவும் சக்தி வாய்ந்த Fattah 1 ஆயுதம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை காமெண்டில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.